ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் முப்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிப்பதன் மூலமாகத்தான் சுகத்தை பெற ஒருவர் எப்போதும் விரும்புகிறார். ஆசை நிறைவேறினால் ஒருவர் மகிழ்ச்சி அடைகிறார், இல்லையென்றால் வருத்தம் அடைகிறார். பிரச்சனை என்னவென்றால், ஆசை என்பது தணியாமல் கொழுந்து விட்டெரியும் தீயை போன்றதாகும். ஒரு ஆசை பத்து ஆசைகளுக்கு இட்டுச் செல்கிறது. ஆசையின் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் ஒருவர் சோர்ந்து விடுகிறார். முடிவே இல்லாத இந்த ஆசையின் பாதையிலிருந்து ஒருவரை மன திருப்தி மற்றும் ஆனந்தத்தின் பாதையை நோக்கி திருப்ப வேண்டும். உண்மை அல்லாதவையின் மீது பற்றுதலை வளர்த்து கொண்டதால் ஒருவர் துக்கப்படுகிறார். ஒருவர் செல்வத்தின் மீது வரம்புக்கு மீறிய ஆசையை வளர்த்து கொள்கிறார். ஆனால் தனது குழந்தைகளின் உயிரை காப்பதற்கு அந்த செல்வத்தை தியாகம் செய்யவும் தயாராக இருக்கிறார். ஏனெனில் குழந்தைகளின் மீதுள்ள பாசம் அவர் ஈட்டிய செல்வத்தின் மீதுள்ள பாசத்தை விட வலிமையானதாக இருப்பதால். அதே நேரம் தன் வாழ்வா குழந்தைகளின் நலனா எனும் கேள்வி எழும்போது தன் குழந்தைகளையே புறக்கணிக்கும் அளவிற்கு ஒருவர் மிகவும் தாழ்ந்து விடுகிறார். ஆனால் ஆனந்தத்தின் மூலாதாரமும் ஊற்றுமாகிய ஆத்மாவில் ஒருவர் நிலை கொள்ளும் போது அவருக்கு கிடைக்கும் ஆனந்தம் அளவற்றதும் அழிவற்றதும் ஆகும். அதுவே உண்மையான ஆனந்தம். தெய்வீக அருளுரை, டிசம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. மனிதன் தன் ஆசைகளை கட்டுப்படுத்த முடிந்த அத்தருணமே அனைத்தும் அவனுக்கு தானாக வந்து சேர்ந்துவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.